புரட்சி தலைவர் உடையில நிறைய வெரைட்டிஸ் வந்து கொண்டு வருவார். அப்பவே வந்து அவருடைய உடைகளை பார்த்து தான் நிறைய ஜனங்கள் வந்து மக்கள் வந்து அவரை மாதிரியே உடைகளை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு புதுமையான உடை சோமாரிய மன்னர்கள் வந்து அணிஞ்சிருப்பாங்க. அதுதான் அந்த புரட்சி தலைவரின் பாடல். நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. அப்போ அந்த பாடல் வந்து செம்ம ட்ரெண்டிங் ஆச்சு. அந்த உடையை வந்து புரட்சி தலைவர் அணிஞ்சிருக்க அந்த உடையை பார்க்கும்போது அவ்வளோ புதுமையாக வந்து எல்லாம் வந்து ஒரு புதுமையை வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி மக்களுக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்தவர் தான் புரட்சி தலைவர். அவருடைய உடைகளை பார்த்து தான் மக்கள் எல்லாருமே ரோல் மாடலாக அதே மாதிரி உடைகளை வந்து அணிய ஆரம்பித்தாங்க. நான் உங்கள் ராஜு, சென்னை தமிழ் ட்ரெண்டிங்லேருந்து. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? வாங்க. 7/9/1967 பட்டைய கிளப்பின ஒரு திரைப்படம் தான். என்ன படம் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் பாடல பாடிட்டேனே, எல்லாருமே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. எக்ஸாக்ட்லி காவல்காரன் அந்த திரைப்படத்துடைய அம்சங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். குத்துச்சண்டை வந்து அந்த அந்த காலத்தில் வந்து இந்த முக்கியமான யாராவது அந்த ஹாலிவுட்டில் அந்த மாதிரி புருஸ்லி இவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து அந்த மாதிரி சண்டை பயிற்சிகள்லாம் வந்து ஈடுபடுவாங்கன்றது வழக்கம். ஓகேங்களா? அது ஒரு அப்போ ஒரு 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 என்ன சொல்கிறது, அது அதிக அளவில் வந்து வெளிப்படையாக தெரியாது. இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, குத்துச்சண்டை போடுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழக மக்களுக்காக புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அந்த காவல்காரன் படத்தில் அந்த குத்துச்சண்டை வந்து ஃபைட்டை வந்து அதில் கொடுத்துருப்பாரு. அந்த குத்துச்சண்டையெல்லாம் சும்மா ஃபைட்லாம் கிடையாது, டிஷும் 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 அப்படிலாம் கிடையாது. குத்துச்சண்டைனா அது ஒரிஜினல் குத்துச்சண்டை. அந்த அந்த கையுடைய ஆங்கிள் வைப்பாங்க தெரியுமா, அதுவே வந்து அந்த அது அந்த அந்த விஷயம் தெரிஞ்சாதான் வைப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இந்த காட்சிகளை இப்போ கூட எடுத்து பாருங்க, அவ்வளோ அருமையாக அந்த குத்துச்சண்டை ஃபைட் வந்து ஆரம்ப அந்த தொடக்கத்திலேயே இருக்கும். மனோகர் அவர்களும் புரட்சி தலைவர்களும் மோதுற மாதிரி இருக்கும். அருமையான ஃபைட் வந்து அந்த குத்துச்சண்டை வச்சுருப்பாங்க. அதுவும் சத்யா மூவிஸ் தயாரித்த திரைப்படம் தான் காவல்காரன். RM Veerappan, M Veerappan வந்து இந்த படத்தை வந்து தயாரித்தார். சத்யா மூவிஸில் மொத்தம் ஒரு 5-6 படங்கள் தான் தயாரிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம் தான் இந்த காவல்காரன். புரட்சி தலைவி அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் பட்டையை கிளப்பின ஒரு திரைப்படம்னு சொல்லலாம்.
இந்த படத்தில் சிவகுமார், எம்என் நம்பியார், அசோகன், நாகேஷ் அவர்கள், நிறைய பேர் எக்ஸட்ரா நிறைய பேர் சொல்ல பேர் தெரியலன்னா சொல்லாமல் விட்டுட்டுனா மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரி நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து ஒரு முழு நீள வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இந்த படம் அமைஞ்சிருக்கும். காவல்காரன் புரட்சி தலைவர் படம்னாலே என்டர்டைன்மெண்ட் படம் தானே, என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் இருக்குமா? காதல், சண்டை, ஆக்ஷன், த்ரில்லர் எல்லாமே கலந்துருக்கும். அதுக்கும் வந்து அந்த படத்தில் வந்து புரட்சி தலைவர் வந்து அப்படி நின்னாலே போதும், 3 மணி நேரமா 24 மணி நேரமாக அந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்றது தமிழக மக்கள் வந்து அவ்வளோ ஆசையாக பார்ப்பாங்க புரட்சி தலைவர் படத்தை. அந்த திரைப்படத்தில் தான் இப்போது ஸ்டோரி பார்க்க போகிறோம். காவல்காரன் என்ன ஸ்டோரி? அதாவது பண்டேரிபாய் வந்து தாயாராக நடிச்சிருப்பாங்க புரட்சி தலைவர் அவர்களுக்கு. சிவகுமார் வந்து தம்பியாக நடிச்சிருப்பார். ஒரு போலீஸ் அதிகாரி வந்து, நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு துப்பறியும் ஒரு வீட்டுக்கு போகிறாரு. அந்த இடத்துல போகும்போது அவர் கொல்லப்படுறாரு, மர்மமாக மறைக்கப்படுறாரு. அந்த கொலை மறைக்கப்படுது. அந்த கொலையை மறைச்சது யாரு, அந்த கொலை செய்தது யாரு, என்ன நடந்தது அப்படின்றத கண்டுபிடிக்க தான் துப்பறியும் காவல் அதிகாரியாக வந்து மணி என்ற பேரில் வந்து புரட்சி தலைவர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழைவார். அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, ஏன் போலீஸ் அதிகாரி காணாமல் போனார், கொலை செய்யப்பட்ட, இதெல்லாம் நிறைய ஒரு மர்மங்கள் வந்து அடங்கி அந்த வீட்டுக்குள்ளே வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. நான் எம்என் நம்பியார் அவர்கிட்ட வந்து டிரைவராக வேலை செய்கிறார். டிரைவராக வேலை செய்யும் போது புரட்சி தலைவி வந்து நம்பியார் அவர்களுக்கு வந்து மகளாக இருக்காங்க. அவர் அவங்கள வந்து புரட்சி தலைவர் அவர்களை வந்து காரில் கூட்டு போகிற ஒரு டிரைவராக வந்து புரட்சி தலைவர் வேலை செய்வார். கடைசி வரைக்கும் தன் தாயார் கூட வந்து நான் போலீஸ் அதிகாரி சிஐடி அப்படின்றத வந்து யாருக்குமே சொல்ல மாட்டார். கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டார். ஏன்னா கடைசியில் தான் சொல்லுவார், அவர் தெரியும். அது வரைக்குமே வந்து அதை மறைச்சிருப்பார். ஏன்னா இது சீக்ரெட் ஏஜென்சி இல்லையா, இது வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி சாதாரணமான விஷயங்களை தான் பண்ணிட்டு இருப்பார் புரட்சி தலைவர் அவர்கள். சிவகுமார் அவர் வந்து தம்பியாக நடிச்சிருப்பார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோகன் டீமோட வந்து சித்தப்பா, பெரியப்பா, சொந்தக்கார அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது ஒரு ஸ்டோரி போகும். அது ஒரு சொந்தம் தான் அது வருது அப்படின்ற மாதிரி சிவகுமாரை வச்சு புரட்சி தலைவர் கேம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம்லாம் பண்ணுவாங்க, அண்ணனும் தம்பியும் பிரிக்கிறதுக்காக. ப்ளஸ் வந்து புரட்சி தலைவர் வந்து கோவத்தில் வந்து அவங்க கிட்டேருந்து கூட்டு போகிறதுக்காக சிவகுமார் அவர்களை கூப்பிடுவார். சிவகுமார் வரமாட்டேன்ட்டு எதிர்த்து பேசுவார். புரட்சி தலைவர்கள் வந்து உரிமையில் வந்து ஒரு அடி அடிப்பார். அடித்த உடனே வந்து மயங்கி விழுந்துருவார் சிவகுமார். சிவகுமார் மயங்கி விழுந்த சிவகுமார் எழுந்துடுறா எழுந்துடுறான்னு புரட்சி தலைவர் கேட்கும்போது சிவகுமார் எழுந்திருக்கவே மாட்டார். என்னன்னு பார்த்தா இறந்துட்டுருப்பார். அப்போது சிவகுமாரை அடித்து தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் போய் சாட்சி சொல்லுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ அவங்க அண்ணனே வந்து அவங்க தம்பியை கொன்னுட்டான் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது பண்ண வைப்பாங்க. ஆனால் இதெல்லாமே வந்து புரட்சித் தலைவர்களுக்கு தெரியும் இவங்க நாடகம் ஆடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த பணத்தை வந்து போயிட்டு எரியிற பணத்தை, சிவகுமார் பணத்தை போயிட்டு அவங்கெல்லாம் எல்லாம் கலைஞ்சு போன பிறகு புரட்சித் தலைவர் அந்த பணத்தை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி எப்படி அவர் இறந்தான் அப்படின்றது புரட்சித் தலைவர் தெரிஞ்சுப்பார். அதுதான் அந்த ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் புரட்சித் தலைவர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே சிவகுமார் அவர்கள் வந்து அந்த ஒரு கேக் ஒன்று, பிறந்த நாள் கேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க எல்லாம் அந்த டீம். அந்த கேக்கை சாப்பிட்டு அதில் விஷம் கலந்த கேக் அது, அதை சாப்பிட்டதுனால தான் சிவகுமார் இறந்தாரு அப்படின்னு அந்த நேரத்தில் நீங்கள் அடிக்க போகும்போது அவர் சேர்ந்து மயங்கி வந்துட்டாரு அப்படின்றத போஸ்ட்மார்ட்டத்தில் தெரியும். கடைசி மினிட்ல எல்லாரையுமே பிடிச்சிருவாரு புரட்சி தலைவர் அவர்களை. பிடிச்சி அந்த ஜெயிலில் வந்து ஒவ்வொரு வில்லனாக வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுவார் நம்பியார் அவர்களுக்கு. அவர் வந்து பொய் பேசுவார், நம்பியார் அவர்கள் நிறைய பொய் பேசுவார். ஆனால் அந்த பொய்யை உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு ஒரு ஸ்க்ரீனாக இழுப்பார். ஒரு ஒரு வில்லனுங்க நிற்பாங்க அவருக்கு அகெயின்ஸ்டாக வந்து நம்பியார் அவர்களுக்கு சாட்சி சொல்ல. அந்த சீனு அந்த காட்சிகள்லாம் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய இந்த காவல்காரன் திரைப்படத்தில் வந்து புதுமையான விஷயங்களை நிறைய வந்து புகுத்திருப்பாங்க. அந்த படத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்துக்கு அளவுக்கு வந்து அந்த படத்தை ஸ்டோரியை வந்து அமைச்சிருப்பாங்க. சத்யா மூவிஸ் ப்ரொடக்ஷனில் வந்து இந்த படம் வந்து பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட்னே சொல்லலாம்.
இந்த காவல்காரன் திரைப்படத்தில் எல்லா சாங்குமே அருமையாக இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நினைத்தேன் வந்தாய் 100 வயது அந்த சாங்காக இருக்கட்டும் சரி, காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சத்தம் அந்த பாடலாக இருந்தாலும் சரி, மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையால் மெல்லப்போ, அப்புறம் வந்து அடங்கொப்புரானே சத்தியமான காவல்காரே இந்த பாடலாக இருந்தாலும் சரி, எல்லா பாடலுமே அருமையாக அமைஞ்சிருக்கும். அப்புறம் வந்து அது ஒரு ஜெயலலிதா அவங்களுக்கு உண்டான ஒரு லேடிஸ் சாங் ஒன்று இருக்கும், அதுவும் அருமையாக இருக்கும். இந்த பாடல்கள் அனைத்துமே இன்றைக்கும் கேட்கக்கூடிய ஒரு பாடலாக தான் அமைஞ்சிருக்கும் காவல்காரனில்.
இந்த மாரி பாடல்களை வந்து இன்றைக்குமே போட்டு கேட்டுட்டு இருக்கலாம் தான் ஒரு முக்கியமான ஒரு அம்சமே. நான் சில பாடல்களை விட்டு இருந்தால் அது வந்து நான் வந்து தெரியாமல் சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து சில எல்லாமே சொல்லிட முடியாது இல்லையா, அதனால் சில பாடல்கள் நான் விட்டுருப்பேன். அது விட்டிருந்தால் அதை வந்து நீங்களே புரிஞ்சிக்க, மற்றபடி இதில் தவறு எதுவுமே இல்லை. இந்த படம் காவல்காரன் படம் வந்து இன்றைக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இருக்குது. இந்த படம் வந்து யூடியூப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்திருந்தாலும் இல்லை தியேட்டரில் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாலும் இந்த படத்தை வந்து கலரில் ரீ ரிலீஸ் பண்ணால் இன்னும் அருமையாக இருக்கும் தான் என்னுடைய ஆசை, மக்களுடைய ஆசையும். இந்த படம் கலரில் பண்ணி டிஜிட்டலில் பண்ணி இந்த படத்தை இன்றைக்கி போட்டாலும் 100 டேஸ் ஓடக்கூடிய ஒரு திரைப்படம் தான் காவல்காரன் அப்படின்னு சொல்லணும். புரட்சி தலைவரோட அந்த உடல் அமைப்பு வந்து அந்த எக்ஸசைஸ் பாடி வந்து அவ்வளோ கட்டுக்கோப்பாக வச்சுருப்பார் இந்த படத்தில். அவ்வளோ ஃபிட்னஸாக இருப்பாருன்னு தான் சொல்லணும். புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவர் ஈக்குவலாக வந்து அந்த காட்சிகள்லாம் நடிச்சிருப்பாங்க, நிறைய நடிச்சிருப்பாங்க. நாகேஷ் அவர்கள் காமெடியை வந்து தனி போர்ஷனாக வச்சுருப்பாங்க. அவருடைய காமெடியிலையும் கலக்கியிருப்பாருன்னு தான் சொல்லணும். இப்படி எண்ணற்ற நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் தான் காவல்காரன். இந்த படம் 7/9/1967இல் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. நிறைய தியேட்டர்கள் 100 நாள் வெள்ளி விழா கண்ட படம்னே சொல்லலாம். இந்த படத்தை வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யணும் அப்படின்றது மக்களுடைய கோரிக்கையும் என்னுடைய கோரிக்கையும். இந்த படம் கலரில் வந்தால் இன்னும் அருமையாக இருக்கும்ன்றது எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம். மறுபடியும் வந்து புரட்சித் தலைவர் நடித்த நிறைய படங்கள் இருக்குது. ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு படமும் நம்ம அலசுவோம். நம்ம ப்ரோக்ராம்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் வந்து நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் அந்த வீடியோ பார்க்க முடியும், இப்போ என்ன விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதேமாரி கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு கமெண்ட் செக்ஷன் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். அதை பற்றி சொல்லுங்கள். லைக் போட மறந்துடாதீங்க, லைக் போடுங்க. முக்கியமான விஷயம், இந்த வீடியோ வந்து உங்கள் புரட்சித் தலைவருடைய பக்தர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் புரட்சித் தலைவர் விஷயங்கள்லாம் இன்னும் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிய வரும். நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் இந்த உலகம் ஃபுல்லாக போய் சேரும். அப்போ தான் வந்து புரட்சித் தலைவர் இன்னும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரா அப்படின்னு அதை ஒரு கெத்தாக நம்ம சொல்ல முடியும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுறது தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்து சென்னை தியாகராஜ அரங்கத்தில் வந்து சர்பிட்டி தியாகராஜ அரங்கம் சென்னையில் வந்து அதில் வந்து முப்பெரும் விழா வந்து புரட்சித் தலைவர் பிரம்மாண்ட விழா வந்து நடக்க போகுது. நம்ம Chennai Tamil trending channel தான் வந்து அந்த டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அந்த முழுக்க அந்த ப்ரோக்ராமை. அதனால் வந்து வரக்கூடிய பக்தர்கள் நேரில் வந்து இந்த ப்ரோக்ராமை கண்டுகளிக்கலாம். வர முடியாதவர்கள் சூழ்நிலை இருக்கும், வர முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்க வந்து நம்ம CTT சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம CTT channel அந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அந்த ப்ரோக்ராமை வீட்டில் இருந்து கண்டுகளிக்கலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு ஒரு படத்தில் வந்து புரட்சி தலைவர் படத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ராஜ்.